நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாத பலன்கள். மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாத பலன். தமிழ் மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தை பார்க்க போகிறோம். கார்த்திகை மாத ராசி பலன்கள் எல்லா ராசிக்கும் 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இதெல்லாமே இந்த பொது பலனை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். நான் நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். சந்திரன்கிறது உடல் காரகன், மனோகாரகன். நம்ம மனதை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான், உடம்பை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான். அதை வச்சு நம்ம பார்க்குறோம். அதுக்கு தான் ராசி பலன் சொல்கிறோம். சரிங்களா? லக்னம்ங்கிறது வேறு. லக்னம்ங்கிறது உயிர். ஜாதக கட்டத்தில் பாருங்கள், லான் போட்டிருக்கு லக்னம். இப்போ ஒரு குழந்தை ஜனனமாக இருந்தது, அந்த லக்னத்திலிருந்து என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தசாபுத்தி போயிட்டுருக்கும். அதுதான் உங்களுக்கு 80லேருந்து 85% பேசும். கோச்சார பலன், ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக ராசிக்கு பார்க்குறது வந்து ஒரு 15லேருந்து 20% தாங்க பேசும். சரிங்களா? ஏன்னா எல்லா ராசிக்காரங்களும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. மேஷம் முதல் மீன ராசிக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு சில பேர் மேஷ ராசிக்காரங்க இருப்பீங்க, ரிஷப ராசி இருப்பீங்க, கடகராசி, விருச்சக ராசி, சிம்மம், தனுசு ராசி எல்லாம் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, நடக்காதுங்க. ஏன்னா ஒரு ராசியில் பல லட்சம் பேர், பல கோடி பேர் இருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அப்படியே அக்யூரேட்டாக ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. 1 கோடி பேர் ஒரு ராசியில், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ராசியில் வந்து 1 கோடி பேர் இருக்காங்கன்னா அது ஒரு சில பேருக்கு பாருங்கள், 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேருக்கு கரெக்டாக நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாயிரும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ராசி பலன் பார்க்குறது. சரிங்களா? அது ஒரு சில பேர்த்துக்கு வந்து செட் ஆயிரும், ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க சார், நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லது சொல்கிறீங்க, அங்கே கெட்டது நடந்துகிட்ருக்கு. இங்கே கெட்டது சொல்கிறீங்க, நல்லது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. எங்களுக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, நாங்கள் யாரை நம்புறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க. யாராக இருந்தாலுங்க ராசி பலன் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20% தான் நிச்சயமாக பேசும். அது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ராசி பலன்கிறது ஒரு பொதுவான பலன். ராசிக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு துல்லியமாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதம் நம்ம கார்த்திகை மாதத்துக்கு பொது பலன் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? என்னென்ன கிரக நிலை மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து வக்ர நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கார், கேது வந்து சிம்மராசியில் இருக்கார், உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசியில் சொந்த வீட்டில் இருக்கார், சூரியன் செவ்வாய் புதன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க, ராகு வந்து கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து ராகு கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து வக்ர நிலையில் மீனராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 23ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 26ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி டிசம்பர் 5ஆம் தேதி வந்துடும். உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கே போயிடுவார். கடகத்தில் இருந்த குரு மிதுன ராசிக்கு வக்ரமாய் போயிடுவார். சரிங்களா?
கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி வரும் புதனோட பயிற்சி, மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி டிசம்பர் 7ஆம் தேதி வரும் செவ்வாயோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும், எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இந்த பொது பலனை நம்ம இந்த கார்த்திகை மாதம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மேஷம் முதல் மீன ராசிக்கு 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பொதுவான பலனாக இந்த பதிவில், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி சிம்மம். காலபுருஷ தத்துவப்படி 5ஆம் ராசியான சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சிம்மராசி, உங்கள் ராசிநாதன் வந்து பாருங்கள், சூரியன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடத்துல உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. ஏன்னா போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் கெட்டு போய் நீச்சமாகி உங்களுக்கு படாத வேதனை கொடுத்துருப்பார். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரணுமோ எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. ஒரு மன உளைச்சலோடு இருந்திருப்பீங்க, ஒரு மன தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க, குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. எல்லாமே போன மாதம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ராசிநாதன் 4ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க எல்லா சிம்மராசிக்காரங்களும். அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில அனுபவங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு அஷ்டம சனி. ஒரு சில பேர்த்துக்கு வேலையில் பிரச்சனை, ஒரு சில பேர்த்துக்கு மன உளைச்சல் இருக்கு, பணம் இருந்தாலும் மன உளைச்சல் இருந்திருக்கும் உங்களுக்கு. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் பணம் இல்லாமல் கடன் தொல்லையில் போய் மாட்டியிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. ஒரு சில பேரெல்லாம் பார்த்திங்கன்னா ஏன்டா வாழ்கிறோம், எதுக்குடா இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கெல்லாம் தோணிகிட்டு இருக்குது. என்ன காரணம்னா தொழிலில் கஷ்டம், வேலையில் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்குங்க. அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு பணம் எல்லாம் இருந்தாலும் குடும்பத்தில் நிம்மதி கிடையாது. இந்த மாதிரி ஏதோ அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த சனி வந்து ஏதோ ஒரு பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துட்டு தான் இருக்குது. அதுதான் உண்மை. சரிங்களா? ஏன்னா அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. சனி அஷ்டம சனியில் நிறைய பேர் வந்து பாருங்கள், தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, மன உளைச்சலோடு இருப்பாங்க, பண கஷ்டம் இருக்கும் உங்களுக்கு, நல்லது செஞ்சு கெட்ட பேர் வாங்குவாங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்ச போய் இவங்க போய் மாட்டிக்குவாங்க. இதெல்லாமே அந்த அஷ்டம சனி காலகட்டங்களில் தான் அங்கே நடக்கும். நல்லது பண்ணி கெட்ட பேர் வாங்குற காலகட்டம் எல்லாமே இந்த அஷ்டம சனி காலகட்டங்கள் தான். அப்போ இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ராசிநாதன் சூரியன் பலமாக இருக்கிறதுனால உங்கள் மனம் தெளிவாக இருக்குன்னு அர்த்தம். போன மாதம் கூட சில பிரச்சனைகள், கஷ்டம், மன உளைச்சல், நிம்மதி இல்லாமல் டிப்ரெஷனோட ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு வாழ்க்கை தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு தைரியம் கிடைக்கும். சரி, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். சரிங்களா? மனசை விட்டுறாதீங்க, உங்கள் வாழ்க்கை மாறும், பொறுமையாக இருங்க. சரிங்களா? ஏன்னா ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல சனி இருந்து 2ஆம் இடத்தை பார்த்தா சில சோதனைகளும் சில கஷ்டத்தையும் சில விபரீதமான சில விஷயங்கள்லாம் சனி கொடுக்க தாங்க செய்வார். ஆனால் அது தாங்கி பிடிக்கிறீங்களான்னு பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதனை பார்க்கணும். உங்கள் மனம் எப்படி இருக்குது, உங்கள் உள்ளம் எப்படி செயல்பட்டுட்டு இருக்குங்கிறத நம்ம ராசிநாதனை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் உங்கள் தசாபுத்தியும் பாருங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக பாதகமான காலகட்டமாக. ஒரு மனுஷனை அஷ்டம சனி நடந்து அவங்களுக்கு 6ஆம் அதிபதி தசாபுத்தி அல்லது 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்து பாவகிரகங்களோட தசாபுத்திக்கு நடந்தால் தான் சனி போட்டு புழிஞ்செடுப்பார். இல்லாத விஷயங்கள் அத்தனையும் நடக்கும், தேவையில்லாத கெட்ட விஷயங்கள் அத்தனை விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். அது ஒரு சில பேருக்கு நடந்துகிட்டு இருக்கு.
6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசாபதி நடந்து அஷ்டம சனி நடக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலமை படுமோசமாக இருக்குங்க. அவங்க தான் புலம்புவாங்க, வேலை இல்லைங்க சார், தொழில் இல்லை, வாழ்க்கையை வெறுத்துருச்சு, சூசைட் மைண்டு வருதுன்னெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு தான் அந்த இது வரும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பாருங்கள். நீங்கள் யோகமான நல்ல அதிர்ஷ்டமான தசாபுத்தி, திரிகோணாதிபதி லக்னத்துக்கு திரிகோணாதிபதிகள் தசாபுத்தி நடந்து, நல்ல லக்னத்துக்கு யோகாதிபதிகள் தசாபுத்தி நடந்து சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த அஷ்டம சனியில் பெருசாக உங்களுக்கு வேலை செய்யாது. தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதுதான் நடக்கும் உங்களுக்கு. இந்த சனி வந்து பெரிய கெடுதல் பண்ணவே பண்ணாதுங்க, சரிங்களா? அதனால் பயப்படாதீங்க, சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். கோச்சார பலன்கிறது ராசி பலன்கிறது பொதுவாக நம்ம பார்த்துட்ருக்கோம். நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், பொதுவாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் நமக்கு டீப்பாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இருந்தாலும் சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க, பிரச்சனையில் தான் இருக்கீங்க. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும், கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் ஈஸியாக சமாளிக்க முடியும் உங்களால், சரிங்களா? ராசிநாதன் ஸ்டடியாக இருக்கிறனால எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால் ஈஸியாக சமாளித்து வெளியே வர முடியும். அதில் சந்தேகமே கிடையாது. பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய, உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயமாக அமையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.